ஓம் சரவணபவா. முருகன் அருளை பெற்றவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் சில தெய்வீக அடையாளங்கள் தெரியும். அந்த ஏழு அடையாளங்களை இப்போது பார்க்கலாம். அறிகுறி ஒன்று, உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரியான நேரத்தில் அதிசயம் போல தீர்வு கிடைப்பது முருகன் அருளின் அடையாளம். அறிகுறி இரண்டு, அலைந்து கொண்டிருக்கும் மனம் திடீரென்று அமைதியாகி உள்ளம் பக்தியால் நிரம்புவது. அறிகுறி மூன்று, Om muruga சரவணபவா போன்ற முருகன் நாமம் தானாகவே உங்களின் நாவில் ஒலிப்பது. அறிகுறி நான்கு, உங்கள் வீடு, சுற்றுப்புறம் ஆகியவற்றில் அடிக்கடி முருகன் பாடல்கள், சின்னங்கள், தரிசனங்கள் தோன்றுவது. அறிகுறி ஐந்து, சிறிய முயற்சியும் பெரிய வெற்றியாக மாறுவது. அறிகுறி ஆறு, கடினமான சூழலில் கூட யாரோ ஒரு தெய்வீக சக்தி உங்களை காப்பாற்றுவதைப் போல் உணர்வது. அறிகுறி ஏழு, கனவில் முருகன் மாயில் வெல் அல்லது ஆலயம் போன்ற தரிசனங்கள் தோன்றுவது. இந்த ஏழு அறிகுறிகள் உங்களின் வாழ்க்கையில் தெரிந்தால் முருகன் எப்போதும் உங்களை காப்பாற்றி ஆசீர்வதிக்கிறார். ஓம் சரவணபவா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல எழுது Om muruga.